எல்லோருக்கும் வணக்கம் நான் இன்னைக்கு நாம் ஏன் மற்றவங்களுக்கு கெடுதல் நினைக்கக்கூடாது அப்படின்றதுக்கு ஒரு கதை படித்தேன் அந்த கதையை உங்களுக்கும் சொல்லலாம்னு நினைக்கிறேன் அந்த கதையை உங்களுக்கும் படித்து காட்டுறேன் ஓகேங்களா இது வந்து இந்த கதை வந்து ஒரு குரு தன்னோட சீடர்களுக்கு சொல்கிறாரு கர்மா என்பது என்ன கர்மா என்பது என்ன என்பதை விளக்கும் முகமாக ஒரு குரு தன் சீடர்களுக்கு கதை கதையொன்றை கூறினார் ஒரு நாட்டின் மன்னன் யானை மீது அமர்ந்து நகர்வலம் சென்று கொண்டிருந்தான் அப்போது கடை தெருவில் ஒரு குறிப்பிட்ட கடை வந்தபொழுது மன்னன் அருகிலிருந்த மந்திரியாரிடம் மந்திரியாரே ஏனென்று எனக்கு புரியவில்லை ஆனால் இந்த இந்த கடைக்காரனை தூக்கிலிட்டு கொன்றுவிட வேண்டும் என்று தோன்றுகிறது என்றான் மன்னனின் பேச்சை கேட்ட மந்திரி அதிர்ந்து போனான் மன்னனிடம் விளக்கம் கேட்பதற்குள் மன்னன் அக்கடையை தாண்டி நகர்ந்து விட்டான் அடுத்த நாள் அந்த மந்திரி மந்திரி மட்டும் தனியாக அந்த கடைக்கு வந்தான் அந்த கடைக்காரனிடம் யதார்த்தமாக கேட்பது போல வியாபாரம் நன்றாக நடக்கிறதா என்று விசாரித்தான் அதற்கு அந்த கடைக்காரன் மிகவும் வருந்தி பதில் சொன்னான் அவன் சந்தனை கட்டகிலே வியாபாரம் செய்வதாக தெரிவித்தான் என் கடைக்கு வாடிக்கையாளர் யாரும் இல்லை கடைக்கு நிறைய மக்கள் வருகின்றனர் சந்தன முகர்ந்து பார்க்கின்றனர் நல்ல மனம் வீசுவதாக பாராட்ட கூட செய்கின்றனர் ஆனால் யாரும் வாங்குவதுதான் கிடையாது என்று வருத்தத்துடன் சொன்னான் அதன் பிறகு அந்த கடைக்காரன் சொன்னது அந்த மந்திரியருக்கு அதிர்ச்சியை கொடுத்தது இந்த நாட்டின் அரசன் சாகும் நாளை எதிர்நோக்கியுள்ளேன் அவன் இறந்து போனால் எப்படியும் எரிக்க நிறைய சந்தன கட்டைகள் தேவைப்படும் எனக்கு நல்ல வியாபாரமாகி என் கஷ்டமும் தீரும் என்றான் கடைக்காரன் அவன் சொன்னதை கேட்ட மந்திரிக்கு முதல் நாள் அரசன் சொன்னதன் காரணம் என்னவென்று விளங்கியது இந்த கடைக்காரனின் கெட்ட எண்ணமே மன்னனின் மனதில் எதிர்மறை அதிர்வுகளை அவன் அறியாமல் உண்டாக்கி அப்படி சொல்ல வைத்தது என்று உணர்ந்தான் மந்திரி மிகவும் நல்லவனான அந்த மந்திரி இந்த விஷயத்தை சுமூகமாக தீர்க்க உறுதி பூண்டான் தான் யார் என்பதை காட்டிக்கொள்ளாமல் அவன் கடைக்காரனிடம் கொஞ்சம் சத் சந்தன கட்டைகளை விலைக்கு வாங்கினான் அதன் பின் மந்திரி அந்த கடை கட்டைகளை எடுத்து சென்று அரசனிடம் அரசனிடம் நேற்று அரசன் சொன்ன அந்த சந்தன கடைக்காரன் அரசனுக்கு இதை பரிசாக வழங்கியதாக கூறி அதை அரசனிடம் தந்தான் அதை பிரித்து அந்த தங்க நிறமுள்ள சந்தனக்கட்டைகளை எடுத்து முகர்ந்த அரசன் மிகவும் மகிழ்ந்தான் அந்த கடைக்காரனை கொல்லும் எண்ணம் தனக்கு ஏன் வந்ததோ என்று விற்கப்பட்டான் அரசன் அந்த கடைக்காரனுக்கு சில பொற்காசுகளை கொடுத்தனுப்பினான் அரசன் கொடுத்தனுப்பியதாக அந்த பொற்காசுகளை பெற்றுக்கொண்ட வியாபாரி அதிர்ந்து போனான் அந்த பொற்காசுகளால் அவனது வறுமை தீர்ந்தது அந்த கடைக்காரன் இத்தனை நல்ல அரசனை தன்னுடைய சுயநலத்துக்காக இறக்க வேண்டும் என்று தான் எண்ணியதற்கு மனதுக்குள் மிகவும் வெட்கப்பட்டு வருந்தினான் அத்துடன் அந்த வியாபாரி மனம் திருந்தி நல்லவனாகவும் ஆகி போனான் இப்போது குரு சிஷ்யர்களை நோக்கி கேட்டார் சீடர்களே இப்போது சொல்லுங்கள் கர்மா என்றால் என்ன என்றார் பல சீடர்கள் அதற்கு பலவிதமாக கர்மா என்பது நமது சொற்கள் நமது செயல்கள் நமது உணர்வுகள் நமது கடமைகள் என்றெல்லாம் பதில் கூறினார் குரு பலமாக தலையை ஒழுகிக் கொண்டே இல்லை இல்லை கர்மா என்பது நமது எண்ணங்களே நாம் அடுத்தவர்கள் மேல் நல்ல அன்பான எண்ணங்களை வைத்திருந்தால் அந்த நேர்மறை எண்ணங்கள் நமக்கு வேறேதேனும் வழியில் சாதகமாக திரும்பி வரும் மாறாத நாம் அடுத்தவர் மேல் கெடுதலான எண்ணங்களை உள்ளே விதைத்தால் அதே எண்ணம் நம் மேல் கெடுதலான வழியில் திரும்பவும் வந்து சேரும் நாம் எதை தேடுகிறோமே எதை தேடுகிறோமோ அதுவே கிடைக்கும் நாம் எதை நினைக்கிறோமோ அதுவே நடக்கும் எனவே நல்லதையே தேடுவோம் நல்லதையே சிந்திப்போம் நல்லதே நடக்கட்டும் அவ்வளோதாங்க புரிஞ்சிருப்போம்னு நினைக்கிறேன் மறுபடியும் இது மாதிரி ஒரு நல்ல கதையில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி